தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் தென்றல் இசை தளத்திலே பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் தொலைக்காட்சி நேயர் பெருமக்களுக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் பண்பலை நேயர் பெருமக்களுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு உலகெங்கிலும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கிறிஸ்தவ பெருமக்களால் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே என்னுடைய கிறிஸ்தவ நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் என்னுடைய இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், பேரானந்தம் கொள்கிறேன், பெருமிதம் கொள்கிறேன், பேருவகை கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இந்த நேரத்திலே கிறிஸ்துமஸ் பற்றிய ஆண்டவனினுடைய தேவனினுடைய கோவில் மணியோசை நமக்கு என்னென்னவெல்லாம் ஆறுதலை கொடுக்கிறது, என்னென்னவெல்லாம் இன்பத்தை கொடுக்கிறது என்பதை பற்றி பார்க்க வேண்டும் அல்லவா? அப்படி கவியரசர் கண்ணதாசன் அவர்களால் புனையப்பட்ட ஒரு அற்புதமான கவிதை, அற்புதமான பாடலை பற்றி பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு திரைக்கு வந்த மணி ஓசை என்ற ஒரு அற்புதமான திரைக்காவியம். தயாரித்தவர் ஏ எல் சீனிவாசன் அவர்கள், இயக்கம் செய்தவர் பிரபல இயக்குனர் பி மாதவன் அவர்கள், இசை மெல்லிசை மாமன் அவர்கள், M S Viswanathan, T K Ramamoorthy அவர்கள். இந்த காவியத்திலே நடித்தவர்கள் கல்யாண்குமார் அவர்கள், முத்துராமன் அவர்கள், எம் ஆர் ராதா அவர்கள், நாகையா அவர்கள், விஜயகுமாரி அவர்கள் என எண்ணற்ற நட்சத்திரங்கள் தோன்றி நடித்திருப்பார்கள். இதிலே இந்த மணி ஓசை, தேவன் கோயிலில் ஒலிக்கக்கூடிய மணி ஓசை என்னென்னவெல்லாம் செய்திகளை நமக்கு கொடுக்கிறது, எந்தெந்த வகையிலெல்லாம் நமக்கு ஆறுதல் கொடுக்கிறது என்பதை பற்றி கவியரசர் கண்ணதாசன் மிகவும் அற்புதமாக ஒரு கவி புனைந்திருப்பார். அந்த கவியினை பற்றி பார்க்கலாம் இப்பொழுது. வெண்கல குரலோன் டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்கள் இந்த பாடலை பாடியிருக்கக்கூடிய விதம், ஏற்கனவே அவரது குரல் வெண்கல மணி ஒலிப்பது போல அந்த மணியோசையைப் போலவே நமக்கு இனிமையை கொடுக்கும். அவர் மணியோசையை பற்றி பாடினால் எவ்வளவு இனிமையாக இருக்கும் அந்த பாடல்.
தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை மணியோசை. தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. ஊரார் வெறுத்தாள் உலகம் பழித்தாள் உதவும் கோவில் மணியோசை. தாயார் வடிவில் தாவி அணைத்தே தழுவும் நெஞ்சின் மணியோசை. இது உறவினை கூறும் மணியோசை, இவன் உயிரினை காக்கும் மணியோசை. தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. அருமை மகனே என்றொரு வார்த்தை வழங்கும் கோவில் மணியோசை. அண்ணா அண்ணா எனும் ஓர் குரலில் அடங்கும் கோவில் மணியோசை. இது ஆசை கிழவன் குரலோசை, இவன் அன்பினை காட்டும் மணியோசை. தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை மணியோசை. தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. இந்த மணி ஓசை எத்தனை விதமான அன்புகளை நமக்கு கொடுக்கிறது, எத்தனை விதமான இனிமைகளை நமக்கு கொடுக்கிறது, எத்தனை விதமான நமக்கு சக்திகளை கொடுக்கிறது என்பதையெல்லாம் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் தேவன் கோவில் மணியோசை நமக்கு எப்படியெல்லாம் பயன்படுகிறது என்பதை அற்புதமாக கவிபுனைந்து அதை டாக்டர் வெண்கல குரலோன் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்களுடைய குரல் வளத்தில் M S Viswanathan, T K Ramamurthy அவர்களுடைய அருமையான இசையில் இந்த பாடல் அமைய பெற்றது. என்றென்றைக்கும் இரவா புகழ் பெற்றக்கூடிய ஒரு இனிமையான பாடல். இந்த பாடலை இன்றைய கிறிஸ்துமஸ் தின நன்னாளிலே உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்த மகைக்காக எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது.
வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். மீண்டும் எனது கிறிஸ்தவ நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போமா?